சட்டம் சொல்லல, எங்களை உங்களை அங்கீகரிக்கணும் சட்டம் சொல்லலன்னு சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எந்த சட்டம் சொல்லாம ஒரு சங்கத்தை அங்கீகாரம் பண்ணாங்க. சரி, இன்னும் ஒரு சங்கம்ன்ற ஒரு முடிவு கொண்டீங்களா? எந்த சங்கம் பெரும்பான்மை சங்கம் ரகசிய வாக்கெடுப்பு நடத்துங்க. உங்க எல்லாத்துக்கும் முன்னாடியுமே சொல்றோம். தைரியம் இருந்தா இப்ப ரகசிய வாக்கெடுப்பு நீங்க அனௌன்ஸ் பண்ணுங்க. நீங்க சொல்றபடி இது குறைஞ்சபட்ச கூட்டமா இருந்ததுன்னா ஹுண்டாயில எங்களுக்கு எப்படி இருபத்தி ஏழு வருஷம் வந்து அனுபவம் இருக்கோ அந்த அனுபவம் வந்து இந்த ஹுண்டாய் நிறுவனத்து மேல நாங்க செய்யற வேலை மேல எங்களுக்கு பற்று இருக்கு. உங்களை மாதிரி வந்து ஜால்ரா அடிச்சுக்கிட்டு போகணும்னு அவசியம் எங்களுக்கு கிடையாது. ரைட்டா? சம்பள உரிமைங்கிறது எடுத்து கொடுக்கிற பிச்சையோ ஐசி போட்டு அந்த கம்பெனியில அப்படி கொடுக்குறேன் உங்களுக்கு சிறப்பா தான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றவங்களோட சம்பளத்தை என்னைக்காவது வெளியே சொல்லியிருக்காங்களா? நம்ம எல்லாம் யார் என்ன அடிமையா? இவங்க எல்லாம் என்ன கம்பெனியோட ஓனர்களா, சொந்தக்காரங்களா? இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கம்பெனியோட உருவாக்கத்துல இன்னைக்கு இந்த கம்பெனியோட வளர்ச்சியில ஒவ்வொன்னுலயும் இந்த இருபத்தஞ்சு வருஷமா வேலை பார்த்த தொழிலாளியோட உழைப்பு இருக்கு. சரி, நீங்க ஏதோ ஒரு ஒப்பந்தம் போட போறதா சொல்றீங்கல்ல, அதை நீங்க வந்து அதுல இருக்கிற ஒப்பந்த சரத்தை நீங்க வெளிப்படையா போடுங்க. நாங்களும் அதை பாக்குறோம். அதுல இருக்கிற பிளஸ் ஆர் மைனஸ் பார்த்ததுக்கு அப்புறம் அதன் பேர்ல ரகசிய வாக்கெடுப்பு நடத்தி நம்ம ஒரு முடிவுக்கு வர்றோம். அதுல இருக்கிறத எல்லாமே எடுத்து வெளியிட்டு இருக்கலாம்ல. அது உள்ள சிறப்பா இருந்ததுன்னா நம்ம என்ன வேணாம்னா ஓட்டு போட போறோம். மேனேஜ்மெண்ட் பெரும்பான்மை சங்கத்தை தேர்வு பண்றதுக்கு ரகசிய வாக்கெடுப்பு நடத்தினாலும் பயம். நீங்க தானே ஐசி போட்டு அடிச்சு சொல்லி இருக்கிறீங்க இது சிறப்பான ஒப்பந்தம் தான், வேர்ல்டுலயே இது சிறப்பான ஒப்பந்தம் தான். இத்தனை வருஷமா இந்த பொய்ய வந்து மறைச்சு மறைச்சு இவ்வளவு நாளா சமாளிச்சு கொண்டு போயிட்டாங்க தோழர். இனி ஒரு காலம் நம்ம கொண்டு போக முடியாது. அஞ்சாறு வருஷத்துல மட்டும் பதினஞ்சு பேர்த்துக்கு மேல டெக்னீஷியன் உயிரிழந்துகிட்டு இருக்காங்க. தொழில் சார்ந்த நோய் உருவாகிறதுக்கான பேஸ் இந்த ஷிப்ட் பேட்டர்ன் சொல்லுது. அந்த ஷிப்ட் பேட்டர்ன்ல வேலை பார்க்கிற இப்ப இந்த கம்பெனி இவ்வளவு பெருசா வளர்த்தெடுத்திருக்கிற எம்ப்ளாய இன்னைக்கு வரைக்கும் மன உளைச்சலை ஏற்படுத்தி ஏற்படுத்தி நோய்களை உருவாக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு எல்லாமே இவங்க போடுற ஒப்பந்தம், மறைச்சு வச்சிருக்கிற பகுதி, ஒப்பந்தத்து மேல கூட ரகசிய வாக்கெடுப்பு நடத்த பின்வாங்க வச்சிருக்கு. சந்து பந்துல எல்லாம் போலீஸ் நிப்பாட்டி வச்சு சினிமா படத்துல தான் பார்த்திருக்கோம். இந்த சினிமா படத்துல எல்லாம் சீன்ல நீ சொத்தை எழுதி வாங்கன்னு கழுத்துல கத்தி வச்சு கேக்குற மாதிரி துப்பாக்கி வச்சு நீ சொத்தை எழுதி கொடுன்னு கை கையெழுத்து வாங்குற மாதிரி அவ்வளவு அராஜகம், அவ்வளவு அடக்குமுறை. இவ்வளவு அடக்குமுறையும் பண்ணி நீங்க ஒரு ஒப்பந்தம் போடுறீங்க. உடனே வெளியே மீடியாவுல என்ன கொடுக்குறாங்க, இங்க அப்படியே சிறப்பான ஒப்பந்தம். அந்த பாக்குற பொதுமக்களுக்கு யாருக்காவது தெரியுமா இங்க இருக்கிற பிரச்சனை என்னன்னு? வேலை செய்யறதுக்கு கம்பெனி எப்படி வந்து நமக்கு வந்து ஒரு சிஸ்டத்தை கொடுத்திருக்கோ அதே மாதிரி தொழிலாளிக்கு இருக்கிற பிரச்சனை காது கொடுத்து கேட்கறதுக்கு தான் இவங்களுக்கும் வேலை கொடுத்துருக்கு. அந்த வேலையை செஞ்சிருக்காங்களா அவங்க? இதுக்கு மேல சொல்றோம், கடந்த பதினெட்டு வருஷமா நாங்களும் பல்வேறு பிரச்சனைக்காக நாங்க வந்து சால்வா போயிருக்கோம். இனி எச் எம் I U சங்கம் ஒருபோதும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்காது. எங்கேயுமே பேசாத நிர்வாகம் இங்க வந்தாலும் பேசுதான்னு பார்ப்போம்.